Welcome to Thanu Cooking. எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இப்போ நான் வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு இந்த பாருங்கள் கோலம்லாம் போட்டுட்டு நான் இந்த பாருங்கள் இது மாதிரி தான் மூணு மூணு கல் வச்சு இந்த மாரி பொங்கல் கட்டி செஞ்சுக்குவோம். இந்த மாதிரி செஞ்சு இதெல்லாம் மொழுகி கோலம் போட்டாச்சு. இந்த இதில் தான் வந்து இது பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்குவோம். சாணியால் பிள்ளையார் பிடிச்சி இதில் வச்சுக்குவோம். எல்லாம் செட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். இந்த பானையெல்லாம் எப்படி ரெடி பண்ணுறேன்னு பாருங்கள். அதுக்கு இந்த பாருங்க பச்சை மஞ்சள் அரைச்சி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சோண்டு பச்சரிசி போட்டு இப்படி கலந்துட்டுருவோம். கலந்துட்டு ஃபஸ்ட்டு இந்த பானைக்கு பட்டை போட்டுக்குவோம், துண்ணூறு பட்டை. இந்த மஞ்சளும் பச்சரிசி கலந்து வச்சுருக்கோமா, அதை எடுத்து அப்படி அரைச்சி விட்டுருவோம். அது மேலே பொட்டு. அவ்வளோதான். இது வந்து வெண்பொங்கல் பானை, சர்க்கரை பொங்கல் பானை. அதுக்கும் பட்டை போட்டு பட்டெல்லாம் வச்சுக்கலாம். சர்க்கரை பொங்கல் பானை. இந்த பாருங்க பச்சரிசி. பொங்கல் வைக்கிறதுக்கு சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி இந்த பச்சரிசி, காய்கறி, வெல்லம் எல்லாமே வச்சு நாங்கள் சாமி கும்பிடுவோம். நீங்கள்லாம் எப்படி கும்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள்.
ம்.
ம்.
நீ பிடிச்சிக்க.
இந்த பாருங்க, சாமி அடியில் இந்த ரெண்டு பக்கத்துலேயும் மஞ்சள் கொத்து இஞ்சி கொத்தெல்லாம் வச்சுருக்கோம். கரும்பு, இந்த பக்கம் வாழைப்பழம் எல்லாம் வச்சுருக்கோம். பொங்கல் பானைக்கும் மஞ்சள் கொத்து இஞ்சி கொத்தும் கட்டிக்குவோம். ரெண்டு பானைக்குமே கட்டியிருக்கேன். இது மாதிரி நீங்களும் கட்டுவீங்களா என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
பொண்ணுக்காரே ஐநாறு.
பொங்கலுக்கு இப்போ அந்த கல்லை வச்சு தான் நாங்கள் இப்போ அடுப்பு செய்யணும். எப்படி அடுப்பு கட்டுறோம்னு பாருங்கள்.
ஐநாறு சீரடி வாசா ஓம் சாய்நாத் ஓம். வாங்க அண்ணே.
ஐயோ.
வாங்குங்க வாங்க.
சரி.
வாங்கி வா.
ம். புடி.
இந்தா அந்த சைடு நீ அப்பா பிடிச்சிக்க, ரெண்டு பேரும் பிடிச்சிங்க.
ரெண்டு பேர் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் முடி முடி ரெண்டு பேரும். ஓம் சாய்நாதா ஓம் சாய்நாதா ஐநாரே சூரியரே அப்பா ஓமா ஓமா ஓம். கீழே இது போடலையா?
தண்ணி வா. இப்போ சாமிக்கு சாம்பிராணி போட்டு காமிச்சிடுவோம். காமிச்சிட்டு பானையை கொண்டு போய் அடுப்பில் வச்சிடலாம்.
வரைக்கும்ல.
அப்புறமா
பாரு பாரு.
சூட தீபத்தை காமிச்சிட்டு இப்போ சூடனை வச்சு தான் நாங்கள் அடுப்பு பற்ற வைப்போம். இப்போ என்ன பண்ணுறோம்னு பார்க்கலாம்.
என்ன பண்ற?
நீ பிடிச்சிங்களா?
ம்.
நான் தம்பிகிட்ட கொடுத்துட்டு பானையை நீ அவன் அருணி தான் அங்கே நின்றுட்டு.
ம். தங்கம் கற்பூரம் எடுத்து கற்பூரம் எடுத்து கற்பூரம் எடுத்து.
இப்போ சாம்பிராணி புகச்ச பிடிங்கங்க.
ம், இந்த வர வர. எப்படி இதை அப்படி ரெண்டு.
பிடிங்க பிடிங்க.
ம்.
நான் பிடிச்சிக்கிறேன்.
அப்படியே வச்சு மறைக்காம.
வாங்க, அப்படியே வாங்க.
இதை வந்து அதில் போடணுமா?
சாம்பிராணி புகச்ச பிடிச்சிட்டு போய் சூரியன்ட்ட காமிச்சிட்டு இப்படியே அடுப்பில் வச்சிடலாம்.
போலாம் போலாம்.
ஆ ரைட்டா.
ரொம்ப வெளியில
ஜெய்.
திறந்து விட்டாங்க.
இந்த கதவு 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 கதவு. இந்த பக்கம் தான் சாப்பிட்டுக்கியா?
அப்படியே அடுப்பில் வச்சு அடுப்பு பற்ற வச்சிடலாம்.
நெருக்கி வைக்கணும், நெருக்கி வைக்கணும்.
கரெக்டாக தான் இருக்குது, கரெக்டாக தான் இருக்குது.
இதை பாரு. சரி, ரைட், ஓகே.
அந்த சூடம் வச்சு தான் அடுப்பு வைப்போம்.
மேலே ஏறி வரேன்.
இங்கே பாருடி தங்கம், என்ன பண்ணுறாங்கன்னு பாருடி தங்கம்.
நான் மேலே விட்டு பார்க்குறேன்.
பேசாத தங்கம்.
கடவுளே, ஐயனாரே, தொண்டிக்காரையா, அப்பா, ஒரு வாரம் இல்லாமல் அமோகமாக என் பொண்ணு எல்லா செல்வமும் பெற்று அமோகமாக சேரும் சிறப்புமா.
அடைஞ்சிட்டு.
ஊதத்தாரில் போட்டு
வாழ்ந்த ஐயனாரே, ஐயனாரே, தொண்டிக்காரையா, ஐயனாரே, அப்பனே, தொண்டிக்காரையா, அமோகமாக இருக்கணும், அமோகமாக இருக்கணும்.
ரெண்டுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம்.
வேவல.
அரிசியை களைஞ்சி அந்த கழனி தண்ணியை தான் நாங்கள் ஊற்றிக்குவோம். இப்போ களைஞ்சி ஊற்ற போகிறோம்.
என்னடா கரண்டி எடுறா.
தேவையான அளவு தண்ணி ஊற்றி வச்சிடலாம். எல்லாம் ஊற்றி வச்சு இப்போ மூடி வச்சிருவோம்.
ஆமா, அடிச்சு உடச்சு.
மூடி வச்சுட்டு பொங்கலை போது உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
அது பொங்கலே பொங்கல் பொங்கலே பொங்கலே பொங்கலே.
பொங்கலே பொங்கல் பொங்கலே.
அவ்வளோதான், அவ்வளோதான். ரொம்ப அடிக்காதீங்க.
அடுத்த பொங்கலுக்கு ரெடியாக
அடிக்கிறேன்னா பறக்குது. தட்டை அப்படி போட்டு. அடிக்கடியில தட்டை போட்டு.
முல்லை முல்லை.
டேய் இருங்க.
இருக்கு, வரேன்.
செஞ்சுட்டு இப்போ அரிசி
எனக்கு கரண்டி.
இல்லையா?
என்ன?
இப்போ வெண்பொங்கல் ரெடி ஆகிட்டு இறக்கிண்டு போய் சாமி வச்சிடலாம். கொஞ்சமாக பச்சரிசி தவிடு போட்டு இதை திரும்ப போட்டு இறக்கி வச்சிடலாம். கலந்த காய் எல்லாமே அரிஞ்சு வச்சுருக்கேன். அரிஞ்சு இதெல்லாம் வேக வச்சு எடுத்துக்குவோம். வேக வச்சுட்டு அதுக்கு என்னென்ன சேர்க்குறேன்னு பார்க்கலாம். மூடி வச்சிருவோம். நல்லா வெந்து வந்துட்டு இப்போ சக்கரை பொங்கலுக்கு வெல்லத்தை போட்டுடலாம். சக்கரை பொங்கலுக்கு மட்டும் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்குவோம். வெண்பொங்கலுக்கு நாங்கள் உப்பெல்லாம் போட மாட்டோம், சும்மாவே தான் அப்படியே பொங்கி வைப்போம். இப்போ கொஞ்சோண்டு ஏலக்காய், முந்திரி பருப்பு, நெய் எல்லாத்தையும் அதோட சேர்த்து கிண்டிக்கலாம். அவ்வளோதான், பொங்கல் ரெடியாக இறக்கி கொண்டு போய் சாமி கிட்ட வச்சிடலாம். இறக்கிடுவோமா? சக்கரை பொங்கல் ரெடி ஆகிட்டு இப்போ சாமி கிட்ட கொண்டு வச்சிருவோம்.
அவ்வளோதான், கறி செஞ்சுட்டு வந்துடுவோம். கறி தாளிக்கிறதுக்கு கொஞ்சோண்டு கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, ஒரு 4-5 பட்டை மிளகாய், கொஞ்சோண்டு கருவேப்பிலை. அவ்வளோதான், எல்லாம் தாளித்து கொட்டியாச்சு. நல்லா வெந்து வந்துட்டு பாருங்க. அவ்வளோதான். அதோட கொஞ்சோண்டு தேங்காயும் போட்டுக்கலாம். அந்த பரங்கி கறி செய்கிறதுக்கு பச்சரிசி, சோம்பு, பட்டை மிளகா, கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து இதை எல்லாத்தையும் வறுத்துக்கிட்டு வெங்காயத்தையும் சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த நல்லா வறுத்து நுணுக்கணுமே அதையும் சேர்த்துக்குவோம். அதோட இதான் பொறுமாத்தூள். அவ்வளோதான். பொங்கலோட சாப்பிட்டோம்னா அந்த கறி செம்ம சூப்பராக இருக்கும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் பொங்கலுக்கு. நீங்கள்லாம் எப்படி செய்வீங்க கறின்னு சொல்லுங்கள்.
அடி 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 மணி அடி. நீ அடிறாதாம்மா தெரியாது.
பொங்கல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ எல்லாம் சாம்பிராணி போட்டுக்குவோம்.
சரி சரி சரி.
உளுத்தம்பருப்பு வாசல் வச்சு வரலாம். துண்ணூறும் இதோட வாசல்
இந்த அருவா
சூடாத்தி வாசனை காமிச்சிருவோம்.
அம்மா வாழ்க்கையில்
சாப்பிட வேண்டியதுதான். நீர் எடுத்துக்கலாம். கொண்டு போகணும்.
வசந்து வா ரியா, வசந்து, வசந்து வாப்பா. வசு தங்கம்.
இப்போ நாங்கள் எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டோம். நீங்கள்லாம் எப்படி சாமி கும்பிட்டீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாரும் சந்தோஷமாக பொங்கலை கொண்டாடுங்க. நாங்களும் நீங்களும் எல்லாரும் சந்தோஷமாக பொங்கலை கொண்டாடுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.